यन्मूले सर्वतीर्थानि यन्मध्ये सर्वदेवताः यदग्रे सर्ववेदाश्च तुलसी त्वां नमाम्यहम्.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. பரமகுருப்பியோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்பியோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது இருநூத்தி இருபத்தி ஏழாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்போ வந்து என்னாச்சுன்னா, லாஸ்ட் வீக்கே வந்தது இந்த துளசி விவாகம் வந்தது, உத்தான துவாதசி வந்தது. துளசி தாமோதர விவாகம் அன்றைக்கி தான் உத்தான துவாதசி அன்னைக்கு. அதோட வந்து சாத்துர் மாத விரதமும் முடியுது, அன்றைக்கி தான் அது இருந்தது. ஆனால் என்ன ஆச்சுன்னா, அது கூட ஓவர்லேப் ஆகி விஜயதாசருடைய ஆராதனையும் வந்து விட்டது. அதனால் என்ன பண்ணோம், போன தடவை விஜயதாசரை போற்றி ஜெகநாததாசர் எழுதிய ஒரு பாடலை போட்டுட்டோம். அதனால் சரி துளசியும் விட வேணாம், நிறைய பேர் கேட்டாங்க, சார் துளசி பாட்டும் போடுங்கன்னாங்க. அதனால் என்ன பண்ணிட்டோம், ஒன் வீக் தள்ளி வந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு துளசி பாடலையும் இந்த தடவை போட்டிருக்கோம். பெளகிரே ஆருத்தியா ஸ்ரீ துளசிக்கு பெளகிரே ஆருத்தியான்னு சொல்லிட்டு கொப்பர கிரியாச்சார் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் ஒரு தாசர், பெரிய தாசர், இப்போ லேட்டஸ்ட் பீரியடுக்கான தாசர் அவர். அவர் எழுதிய ஒரு பாடலை தான் வந்து நம்ம போட்டிருக்கோம், இந்த தடவை போட போகிறோம். அதாவது இதுக்கு இந்த பாடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த துளசியோட கதையை ஒரு சுருக்கமாக சொல்லிவிடலாம் அப்படின்ட்டு. ரெண்டு கதை இருக்குது, பட் அது ஒரு கதை அத்தன்டிக்காக இருக்குது, அதை மட்டும் நம்ம சொல்லிக்கலாம் சொல்லிடலாம் அப்படின்ட்டு. காலநேமி அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அந்த காலநேமிங்கிற அசுரனுக்கு விருந்தா என்ற ஒரு பெண் இருந்தாள். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய விஷ்ணு பக்தை, நிறைய தபஸ் செய்தாள், விஷ்ணுவை குறித்து தபஸ் செய்தாள். ஸோ அழகும் நிறைந்தவள், அந்த மாதிரி இருக்கா. அப்போ ஜலந்திரன் ஒரு அசுர மன்னன், அவனுக்கு இதை பற்றி தெரிய வருகிறது. ஸோ அந்த விருந்தாவனுடைய அழகை கேள்விப்பட்டு அவன் என்ன நினைக்கிறான்னா, அந்த விருந்தாவை மணக்க வேண்டும் என்று நினைக்கிறான். காலநேமியிடம் சென்று பெண் கேட்டு அவளை மணந்தும் கொள்கிறான். அதற்கு பிறகு அவள் மிகப்பெரிய பதிவிரதை ஆகிறாள், அல்லாது நிறைய தவசம் செய்து கொண்டிருக்கிறாள். அதனால் அவளுடைய தவ வலிமையும் அவளுடைய அந்த பதிவிரதா வலிமையும் சேர்ந்து கொள்ள இந்த ஜலந்திரன் இருக்கான் இல்லையா, மிகவும் பலசாலி ஆகி விடுகிறான். ஒரு ஸ்டேஜ் வந்துடுது. என்ன ஆகுதுன்னாக்கா, அவனை வந்து இவன் தேவர்களாலும் வெல்ல முடியவில்லை, சிவபெருமானாலும் வெல்ல முடியவில்லை. அப்படி ஒரு ஸ்டேஜ் வந்துடுது. அவனுக்கும் வந்து ஒரே கர்வம் வந்து விடுகிறது. அப்போ என்ன பண்ணுறான் அவன், தேவர்களை எல்லாம் தாக்குகிறான், துன்புறுத்துகிறான், இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனால் அவர்களால் ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா விருந்தாவனுடைய தவசக்தியும் அவருடைய இந்த பிரதிவிரதா சக்தியும் அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக போய் விஷ்ணுவிடம் சரணடைகிறார்கள். அவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஜலந்தரனுடைய அட்டுழியம் மிக அதிகமாகி கொண்டிருக்கிறது, எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, நீங்கள் தான் இது பண்ணார். அப்போ விஷ்ணு சொல்கிறார், அதுக்கு காரணம் வந்து என்னன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவருடைய பக்தை தான் இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு தர்மம் இருக்கிறது இல்லையா, தேவர்களை காக்க வேண்டும், தர்மத்தை காக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கடமை இருக்கிறது இல்லையா. அதனால என்ன பண்றாரு, அவர் பக்தியாக இருந்தாலும் என்ன பண்றாரு, அவருடைய பதிவிரதா தன்மையை கெடுத்து விட்டால், அதுக்கு பங்கம் வரும் வரை செய்து விட்டால் ஜலந்தரன் சக்தி இழந்து விடுவான் அப்படின்னு அவர் முடிவு பண்றாரு. அப்போ ஜலந்தரனுடைய வடிவிலேயே அவர் அந்த பிருந்தாவை சந்திக்க செல்கிறார். அவர் கூட என்ன நினைக்கிறான், தன்னுடைய கணவன் தான் வந்து போரை முடித்து விட்டு வந்து விட்டான் என்று கூறி அவரை வரவேற்று அவருடைய கையை பிடிக்கிறாள். அப்போ என்ன ஆகுது, அவர் கையை தொட்டவுடன் அவளுக்கு இருந்த அந்த பதிவிரதா சக்தி குறைந்து விடுகிறது. அப்போது அங்கே போர்க்களத்தில் இருந்த ஜலந்தரனால ஒன்றும் பண்ண முடியாதனால சிவபெருமான் அவனை அழித்து விடுகிறார். இப்படி ஜலந்தரன் அழிக்கிறார். அப்போ பிருந்தாக்கு தெரிய வருகிறது, தான் வணங்கிய அந்த தெய்வமே வந்து தன்னை ஏமாற்றி விட்டது அப்படின்ட்டு. அப்போ அவ ரொம்ப கோவப்படுறான். கோவப்பட்டுட்டு என்ன இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி நான் கணவனை பிரிந்து இப்பொழுது தவிக்கின்றேனோ அது போல் நீ உன் மனைவியை பிரிந்து தவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்துட்டு நீ கல்லாக போவாயின்னு ஒரு சாபம் கொடுத்துட்றான். அப்போ வந்து இவர் சிரிக்கிறார், விஷ்ணு சிரிச்சுட்டு, பரவாயில்ல, தர்மத்துக்காக நான் ஏற்றுக்கிறேன், நீ என்னை கல்லாக போவேன்னு சொல்லிட்டேயா, நானும் என்ன பண்ணுறேன், அந்த கண்டக்கி நதியில் சாலிகிராம கல்லாக மாறி நான் என்னுடைய அடுத்த என்னுடைய என்ன சொல்றது சாநித்தியத்தை அந்த கல்லிலே வைத்துக்கொண்டு நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே போல் அவர் கொடுத்த அவள் கொடுத்த சாபத்தின் காரணமாக அவர் அடுத்த பிறவிலே ராமனாக பிறந்து தன் மனைவியை பிரிந்து வருத்தத்துடன் அழைகிறார். இதுதான் வந்து இந்த துளசியுடைய கதை. இப்போது நம்ம வந்து இந்த பாட்டுக்கு போவோம். இந்த பாட்டை நான் முன்னாடியே சொன்னேன், கொப்பர கிரியாச்சார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இவர் வந்து இந்த பிற்காலத்திய தாசர்களை சேர்ந்தவர். இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது வரை. இப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுல தான் அவர் வந்து முக்தி அடைந்திருக்கிறார். இவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொப்ரா அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. ராய்ச்சூர் பக்கத்தில் கிருஷ்ணா நதி தீரம் கொப்ரான் இருக்கு. அங்கே லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயில் இருக்கிறது, ரொம்பவும் சக்தி வாய்ந்த கோயில், பெருமை வாய்ந்த கோயில். அந்த கோயிலிலே இவர் வந்து அர்ச்சகராக இருந்தவர். இவருடைய தந்தையார் பெயர் வந்து பீமசேன அச்சார் அப்படின்னு பேர். இவர் அந்த கோயிலில் அர்ச்சகராக இருந்தார், புரோகிதராகவும் பணியாற்றியிருக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது இவர் ஒரு ஹரிதாசராகவும் பாடல்களை நிறைய பாடல்கள், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது பாடல்கள் அவர் எழுதியிருக்கிறார். அது எல்லாமே நல்லா ஃபேமஸான பாட்டு. உங்களுக்கு வந்து இந்த ராய்ச்சூர் சைடில் அவருடைய பாடல்களை நிறைய பாடுவார்கள். இந்த சைடு அது அவ்வளோ வரல, பட் ராய்ச்சூர், கொப்ரா அந்த சைடு இருக்கு இல்லையா, அங்கத்த மக்கள் வந்து இந்த பாடல்களை நிறைய பாடுவார்கள். இவருடைய பேத்தி தான் வந்து ஜெயலட்சுமி மங்களாமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டாக்டர் ஜெயலட்சுமி மங்களாமூர்த்தின்னு தாசர் பதங்களிலே டாக்டரேட் செய்தவர். அது அல்லாது தா தாசர் பதங்களை பாடக்கூடியவர். அது இல்லாமல் தாசர்களை பற்றி உபன்யாசங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். நிறைய கட்டுரைகள் எல்லாம் எழுதியிருக்கிறார். ரொம்ப அவரும் கர்நாடகாவில் ரொம்ப ஒரு ஃபேமஸான ஆள்.
ஸோ அத்தகைய கிரியாச்சார் எழுதிய பெளகிரே ஆருத்திய ஸ்ரீ துளசிகே அப்படிங்கிற பாடலை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை மஸ்கட்டிலிருந்து திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அர்ச்சனா நமக்கு எப்பவுமே இந்த பாடலை பாடித்து கொண்டு கொண்டிருப்பவர். அதனால் அவருக்கு மறுபடியும் நான் எந்த விதமான அறிமுகமும் கொடுக்க தேவையில்லை. இந்த பாடலை மிக நன்றாக பாடி கொடுத்திருக்கிறார். நம்ம இப்போ என்ன பண்ணுவோம்னா, திருமதி அர்ச்சனா பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, நாம் இப்போ திருமதி அர்ச்சனா பாடிய பாடலை.
ಬೆಳಗಿರೆ ಆರುತಿಯ ಶ್ರೀ ತುಳಸಿಗೆ ಬೆಳಗಿರೆ ಆರುತಿಯ, ಬೆಳಗಿರೆ ಆರುತಿಯ ಶ್ರೀ ತುಳಸಿಗೆ ಬೆಳಗಿರೆ ಆರತಿಯ, ಬೆಳಗಿರೆ ಆರುತಿ ತುಳಸಿ ದೇವಿಗೆ ನಿತ್ಯ ಲಲನೆಯರೆಲ್ಲ ಮಂಗಳವೆಂದು ಪಾಡುತ್ತ ಬೆಳಗಿರೆ ಆರುತಿಯ. ಸುಧೆಯ ಕಲಶದೋಳು ಮಧುವೈರಿ ನಯನದ ಮುದಜಲ ಬೀಳಲು ಉದುಭವಿಸಿದಳೆಂದು, ಸುಧೆಯ ಕಲಶದೋಳು ಮಧುವೈರಿ ನಯನದ ಮುದಜಲ ಬೀಳಲು ಉದುಭವಿಸಿದಳೆಂದು ಬೆಳಗಿರೆ ಆರತಿಯ ಶ್ರೀ ತುಳಸಿಗೆ ಬೆಳಗಿರೆ ಆರತಿಯ. ದರುಶನ ಮಾತ್ರದಿ ದುರಿತಗಳೋಡಿಸಿ ಸ್ಥಿರವಾದ ಸೌಭಾಗ್ಯ ಕರುಣಿಸುವಳೆಂದು, ದರುಶನ ಮಾತ್ರದಿ ದುರಿತಗಳೋಡಿಸಿ ಸ್ಥಿರವಾದ ಸೌಭಾಗ್ಯ ಕರುಣಿಸುವಳೆಂದು ಬೆಳಗಿರೆ ಆರುತಿಯ ಶ್ರೀ ತುಳಸಿಗೆ ಬೆಳಗಿರೆ ಆರುತಿಯ. ಇಳೆಯೋಳು ಕಾರ್ಪರ ನಿಲಯ ಶ್ರೀ ನರಹರಿ ಒಲುಮೆಯ ಪಡೆದ ಶ್ರೀ ತುಳಸಿ ದೇವಿಗೆ ಬೇಗ, ಇಳೆಯೋಳು ಕಾರ್ಪರ ನಿಲಯ ಶ್ರೀ ನರಹರಿ ಒಲುಮೆಯ ಪಡೆದ ಶ್ರೀ ತುಳಸಿ ದೇವಿಗೆ ಬೇಗ ಬೆಳಗಿರೆ ಆರುತಿಯ ಶ್ರೀ ತುಳಸಿಗೆ ಬೆಳಗಿರೆ ಆರುತಿಯ, ಬೆಳಗಿರೆ ಆರುತಿಯ.
திருமதி அர்ச்சனா அவர்கள் எப்பொழுதும் போல் இந்த பாடலை மிக நன்றாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பாடலுடைய பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். பாடல் ரொம்ப சின்ன பாடல் தான், ஒவ்வொரு சரணமும் ஒரு ஒரு வரி தான், அதனால சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். பட் என்னன்னா ஒரு புதிய பாடல், துளசியை பற்றிய பாடல், நாமும் துளசி பூஜை என்று இது பாடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடல் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அவர் வந்து ரொம்ப பிரசித்தி ஆகாத தாசர், பட் அந்த சைடில் நார்தன் கர்நாடகாவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற தாசர் இவர். ಬೆಳಗಿರೆ ಆರುತಿಯ ತ್ರೀ துளசிಗೆ ಬೆಳಗಿರೆ ஆருத்தியா, அந்த ஸ்ரீ துளசி இருக்கிறார்களே அவளுக்கு இன்றைய உத்தான தோசையான இந்த நாளிலே ஆரத்தி எடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த நெல்லிக்காயெல்லாம் தேய்ச்சி அதில் அஞ்சு நெல்லிக்காயை தேய்ச்சி அதில் வந்து வத்தி வச்சு ஆரத்தி எடுப்பாங்க இல்லையா, அதை தான் சொல்றாரு, ஆரத்தி எடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ಬೆಳಗಿರೆ ಆರುತಿ ತುಳಸಿ ದೇವಿಗೆ ನಿತ್ಯ ಲಲನೆಯೆಲ್ಲ நலைಯரெಲ್ಲ மங்களவெந்து பாடுத்தா. நீங்க எப்படி பண்ணணும்? நித்தியா எல்லா நாளுமே, இன்னைக்குன்னு கூட இல்லை, தினமுமே லலனையரெல்லாம், லலனையர் எல்லாம்னாக்கா சுமங்கலிகள் எல்லாம், பெண்கள் எல்லாம் அந்த துளசிக்கு மங்களம் உண்டாகட்டும் என்று பாடி மங்களவெந்து பாடுத்தா ಬೆಳಗಿರೆ ஆருத்தியா திரி துளசிக ಬೆಳಗಿರೆ ஆருத்தியா அப்படின்னு சொல்ல சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு பல்லவி அண்ட் அனுபல்லவியோட அர்த்தம். இப்போ நம்ம பாட்டோட முதல் சரணத்துக்கு போவோம். நான் சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு ஒரு வரி தான் இது. ಸುದಯ ಕಳಸದಳು ಮಧುವೈರಿ ನಯನದ ಮುದಜಲ ಬೀಳಲು ಉದ್ಭವಿಸಿದಳೆಂದು ಬೆಳಗಿರೆ ಆರತಿಯ அப்படின்னு. அதாவது இது ஒரு கதை ஒன்று இருக்கு. இந்த இந்த அமிர்த கலசத்திற்காக அந்த மந்தார மலையை கடைகிறார்கள் இல்லையா, அப்படி கடையும் பொழுது நிறைய பொருட்கள் வருகிறது. லட்சுமி தேவி வருகிறாள், வைஜெயந்தி மாலை வருகிறது, எவ்வளவோ நிறைய பொருட்கள்லாம் வருகிறது. இப்போ கடைசியாக என்ன வருது? அமிர்தம் வருகிறது. ஸோ அந்த அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு பகவான் வருகிறார் இல்லையா, தன்வந்திரி ரூபத்திலே அமிர்த கலசத்திலே கையிலே வைத்துக் கொண்டு வருகிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரு இது முடிஞ்சதுல எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி. அப்போ ஆனந்த பரவசத்திலே அந்த பகவானின் கண்களிலிருந்து ஒரு துளி நீர் அந்த அமிர்த கலசத்திலே விழுந்து அங்கிருந்து தெரித்து கீழே விழுகிறது. ஸோ அந்த பகவானுடைய கண்ணீருடன் சேர்ந்த அந்த அமிர்த துளி தரையிலே விழும்போது அது ஒரு செடியாக வளர்கிறது. அதுதான் துளசி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை தான் அந்த கதையை தான் இவர் கொண்டுறாரு. சுதய கலசதொழு மதுவைரி நயனத முதஜல பீழலு. மதுவைரின்னு அந்த ஸ்ரீஹரி, கைட்டப்பா மது எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய எதிரியான, வைரினா எதிரி, அவருடைய எதிரியான அந்த ஸ்ரீஹரியின் நயனத்திலிருந்து கண்ணிலிருந்து விழுந்த அந்த ஜலம் சுதையொழு சுதய கலசதொழு அந்த அமிர்த கலசத்திலே விழுந்து அங்கிருந்து கீழே விழுந்ததனால் உற்பத்தியானவள் இந்த துளசி அப்படின்ட்டு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம்.
தருஷன மாத்திரதி துரிதைகளோடிசி ஸ்தரவாத சௌபாகிய கருணுசுவளெந்து ಬೆಳಗಿರೆ ஆரத்தியா. அந்த துளசியை நீங்கள் தரிசனம் செய்தாலே போதும், அதை வணங்கணும்னு இல்லை, துதிக்கணும்னு இல்லை, மந்திரங்கள் சொல்லணும்னே கிடையாது. தரிசன மாத்திரதி துரிதைகளை ஓடிசி, உங்களுடைய பாவங்களையும் உங்களுடைய கஷ்டங்களையும் ஓட வைக்கின்ற ஸ்திரவாத ஓட வைத்து ஸ்திரவாத சௌபாகியா, எப்பொழுதுமே நிலைத்திருக்கின்ற ஒரு சௌபாகியத்தை கருணையுடன் கொடுக்கக்கூடிய அந்த கருணுச கருணுசுவளெந்து கொடுக்கக்கூடியவள் என்று ಬೆಳಗೀರೆ ஆரத்தியா, அந்த துளசிக்கு ஆரத்தியை எடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்போ நம்ம பாட்டோட கடைசி சரணத்துக்கு வருகிறோம். இந்த ப இதில் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த இருக்கார் இல்லையா நம்ம கொப்பர கிரியாச்சார், அவருடைய அங்கிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கார்பர நரஹரி அப்படின்னு சொல்லுவார். கார்பர நிலைய நரஹரி, கார்பர கார்பர நரஹரி, இது மாதிரி மாற்றி மாற்றி இருப்பார். அதான் அதாவது கொப்பரா அப்படிங்கிற வேர்டு தான் வந்து சான்ஸ்கிரிட்ல கார்பரான்னு வருது. அந்த கொப்பரத்தில் இருக்கிற அந்த நரசி லட்சுமி நரசிம்மன் இருக்கிறார் இல்லையா, அவர் பெயரை தான் இவர் தன்னுடைய அங்கிதமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். இவருக்கு இது சொப்பனத்திலே கிடைத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த சொப்பனத்திலே கிடைத்த அங்கிதமான கார்பர நரஹரியை கொண்டு இந்த பாடலை அவர் முடிக்கிறார். இளையோளோ ಕಾರ್ಪರ ನಿಲಯ ಶ್ರೀ ನರಹರಿ ಒಳುಮೆಯ ಪಡದ ಪಡದ ஸ்ரீ துளசி தேவிಗೆ ಬೇಗ ஆருத்திய ಬೆಳಗಿರೆ. சீக்கிரமாக யாருக்கு இந்த உலகத்திலே அந்த கொப்பரத்திலே குடிக்கொண்டிருக்கின்ற என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த ஸ்ரீ நரஹரி இருக்கிறான் இல்லையா, நர்சி லட்சுமி நரசிம்ம சுவாமி இருக்கிறான் இல்லையா, அவனுடைய ஒரு கருணையை அவனுடைய அருளை படைத்த துளசி தேவிக்கு ஒழுமைய படத அவனுடைய அருளை பெற்ற ஸ்ரீ துளசி தேவிக்கு அந்த துளசி தேவிக்கு பேகா சீக்கிரமாக ಬೆಳಗೀರೆ ஆரத்தியா, ஆரத்தியை எடுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். நாமும் இந்த துளசி தேவிக்கு இல்லைனாலும் அடுத்த உத்தானதாசிக்கான பாடலாம், இல்லைனாலும் இது அவர் தான் சொல்றாரு நித்தியா பண்ணலான்றார் இல்லையா. தினமும் துளசி பூஜை செய்யும் பொழுது இந்த பாடலை பாடி அந்த துளசி தேவியின் அருளை அனைவரும் பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.